அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இலவச பேருந்து பயணம் பயனாளிகளுக்கு அடித்த ஜாக்பாட் போக்குவரத்துறை அசத்தல் அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக பேருந்து பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு பேருந்தில் கட்டணமில்லா பயண அட்டை கொண்டு பயணம் செய்யும் பயனாளிகளுக்கு போக்குவரத்துறை பல முக்கிய அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழக அரசு பேருந்தில் பல்வேறு புதிய மாற்றங்களும் தமிழக பெண்களுக்கு பல்வேறு இலவசமான திட்டங்களும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது இதில் ஒரு புதிய மாற்றங்கள் ஒன்று கொண்டு வரப்பட்டாங்க. அரசு பல்வேறு சமூக நல திட்டங்கள் பொதுமக்களுக்கு கொண்டு வந்து செயல்படுத்தி வருகின்றனர். இதில் ஒன்று, குறிப்பிட்ட பிரிவினருக்கு அரசு பேருந்தில் இலவச பயணம் செய்ய கட்டணமில்லா பயண அட்டை வழங்கும் திட்டம். இத்திட்டத்தின் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி பயனடைந்து வருகின்றனர். யாருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் தற்போது பார்க்கலாம். இந்த கட்டணமில்லா பயண அட்டை பெறும் உரிமை பெற்றுள்ளவர்கள் மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், அறிவுசார் திறன் குறைபாடு உள்ளோர், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள் மற்றும் அகவை முதிர்ந்த தமிழர்கள் மற்றும் பிற அரசு அங்கீகாரம் பெற்ற பயனாளிகள் பயன்பெற முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கும் வசதி தற்போது கொண்டுவரப்பட்டனர். இந்த பயண அட்டை பெறுவதற்கான விண்ணப்பம் இப்போது முற்றிலும் ஆன்லைன் வாயிலாகவும் அரசு இ சேவை மையங்கள் மூலமாகவும் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளனர். இந்த விண்ணப்பம் இணையதளம் வாயிலாக மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். H T T P double dot double slash T N E Sevai dot in G O V dot in என்ற இணையதளத்தில் இ சேவை மையங்கள் வாயிலாகவும் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். தற்காலிகமாக வழங்கப்பட்ட பயண அட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது முப்பது வரை செல்லுபடியாகும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாவது மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மாற்றி அமைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே வந்து ஒன்பதாவது மாதம் வரைக்கும் இந்த திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டாங்க. மாதாந்திர பயண அட்டை வந்து கொடுக்கப்பட்டதன் காரணமாக ஒன்பதாவது மாதம் வரை இந்த திட்டம் செல்லுபடியாகும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது வந்து பத்தாவது மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை இந்த மாதாந்திர அட்டையை பயன்படுத்தி கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த பயனாளர்கள் இதுவரை பழைய அட்டை மட்டும் பயன்படுத்தி வந்தாங்க. தற்போது மாநிலம் முழுவதும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் வந்து ஆரம்பத்தில் மாநகர பேருந்துகள் மட்டும்தான் செயல்படுத்தப்பட்டாங்க. தற்போது விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர், கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட பல மாவட்ட போக்குவரத்து கழகங்களிலும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கான தொழில்நுட்ப பணிகள் மற்றும் இணைய வழி செயல்முறைகள் திட்டமிட்டு முன்னெடுத்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த திட்டத்தில் செயல்படுத்த தமிழ்நாடு பணியாளர் மற்றும் பொருள் போக்குவரத்து கழகங்கள் மற்றும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை இணைந்து பயண பணியாற்றியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று புதிய பயண அட்டை இன்னும் பெறாத பயனாளிகள் உடனடியாக விண்ணப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே பெற்ற பயனாளிகள் அதை வைத்திருப்பவர்கள் வரக்கூடிய அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு புதிய அட்டை பெற வேண்டும் என தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.